அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு முன்பு என்னென்னா யாழ்ப்பாணத்தில் கடும் மழை, கொஞ்சம் புயல் காற்று மாரி எல்லாம் வீசிருந்துச்சு. அந்த டைமில் என்னென்னா புங்குடுதீவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துருந்தீங்க, என்னுடைய சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. புங்குடுதீவை பற்றின வீடியோவுக்கு மக்கள் மத்தியில் நிறைய வரவேற்பு இருந்தால இந்த வீடியோ வந்து என்னென்னா கிட்டத்தட்ட புங்குடுதீவுன்ற சில பகுதிகளை தான் நான் வந்து வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறேன். என்னுடைய இந்த வீடியோவை பாருங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புங்குடுதீவுக்கு வந்து பைக்கெலாம் போக போகிறேன். இந்த வீடியோ வந்து நான் என்னென்னா பண்ணை பாலத்திலேருந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போக போகிறேன். இப்போ நான் என்னென்னா வேலணச்சந்தி அடைஞ்சிட்டேன். இந்த கடையை பார்த்தீங்கன்னா அம்மன் மில்க் கஃபே. இங்கே தான் நான் வந்து என்னுடைய காலை சாப்பாடை சாப்பிட போகிறேன். இன்றைக்கு கோயிலுக்கும் போக போகிறேன்றதால நான் வந்து வெஜ் தான் சாப்பிட முடியும். யுத்த இடப்பெயர்வுகளால் என்னென்னா புங்குடுதீவில் இருந்த நிறைய மக்கள் என்னென்னா யாழ்ப்பாணம் மற்றது இலங்கையின் வேறு மாவட்டங்கள் அதிகமானோர் புலம்பெயர்ந்து வேறு நாடுகள் வெளிநாடுகள் என்று போயிட்டாங்க. அவங்க என்னென்னா சொந்த ஊரான புங்குடுதீவை வந்து மிஸ் பண்ணுறாங்க. புங்குடுதீவை பற்றின காணொலிகளை நாங்கள் போடும்போது நிறைய பேர் வந்து அந்த காணொலிகளை பார்க்குறத நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோவில் மெயினாக ஈழத்து ராமேஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்ற புங்குடுதீவில் அமைந்துள்ள ஊரதீவு பானாவிடை சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேலணையிலிருந்து புங்குடுதீவுக்கு போகிற பாலத்தால் போனோன்னே அந்த பாலம் முடிகிற இடத்துல ஒரு ஆர்மி கேம்ப் இருக்குது. அந்த கேம்புக்கு பக்கத்தாலேயே ஒரு கிரவல் ரோட் வந்து இந்த கோயிலுக்கு போகுது. அதான் வந்து இந்த கோயிலுக்கான ஷார்ட்கட். அந்த கேம்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தான் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளமாக இருக்குது. இதுக்கால இப்போ போகலாது. அதால் நான் என்னென்னா வேற ஒரு ரூட்டுக்களால் அந்த கோயிலுக்கு போக போகிறேன். ஊரதீவு சோழனோட இருப்பிட்டி வீதிக்குள்ளால போய் தான் நான் இப்போ அந்த கோயிலுக்கு போக போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடசாலை இருக்குது, புங்குடுதீவு திருநாவுக்கரசு வித்தியாலயம். இந்த பாடசாலையில் யாராவது படிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஸ்கூலுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் வந்து என்னென்னா இப்போ கொஞ்சம் கடும் மழைக்கு வந்து தண்ணியெல்லாம் நிறைய நிரம்பி இருக்குது. இந்த குளக்கட்டோ இது வரம்போ அதால் ஏறி போய்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வடிவான ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
அந்த கோயிலை தாண்டி ஊரதீவு சோழனோட இருப்பிட்டி வீதியால் போகும்போது இதில் ஒரு பேர் பலகை ஒன்று இருக்குது. இதில் இது எழுதி இருக்குது. அந்த கோயிலை கோயிலுக்கான பாதையை தான் அதில் டிரெக்ஷன் காட்டியிருக்கு. இதில் என்ன எழுதியிருக்குண்டா, ஈழத்து ஈழத்து ராமேஸ்வரம் புங்குடுதீவு பானாவிடை சிவன் தான்றோன்றீஸ்வரர் ஆலயம். இப்போ இந்த டிரெக்ஷனில் போக சொல்கிறாங்க. அதுக்கால போவோம். இந்த ரோட்டில் ரெண்டு சைட் டைம் பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு வீடுகள், நிறைய பத்தையிலும் நிறைய பனை மரங்களும் தான் இருக்குது. கடைசியாக பார்த்தோம்னா கோயில் அடிக்கு வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட கோபுரம் தெரியுது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெஞ்ச மழைக்கு இருந்த வெள்ளங்கள் வந்து இப்பயும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது அதில். இதான் வந்து கோயிலோட ராஜகோபுரம். அதை வந்து இப்போ நாங்கள் க்ளோஸாக பார்க்கலாம். இந்த வருடம் தான் வந்து ரெண்டா இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடந்ததால் இந்த பெயிண்டிங் வேலையெல்லாம் இப்போ நடந்ததால் இந்த கோபுரம் வந்து நல்ல வடிவாக இருக்குது. கோயிலுக்கு உள்ளே வந்து அவங்க வீடியோ எடுக்கலாம்னு சொன்னாங்க. அதால் வந்து கோயிலோட அமைப்பு மற்றது அந்த சிற்ப வேலைப்பாடுகளை வந்து என்னால் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்கள் உங்களோட பேர் என்ன?
மீனா வசந்தி.
ஓகே, உங்களோட வீடு என்ன? இது இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு?
நாங்கள் இதில் இருந்து வர்றாங்க, கேரதிலேருந்து வர்றோம். அஞ்சாம் மட்டை
கேரதீவு. ஓகே. ரெண்டா இந்த கோயிலை பற்றி நான் நிறைய சிறப்பியல்புகள் கேள்விப்பட்டேன். இந்த ஊர்லயே இருக்கிற நீங்க இந்த கோயிலை பற்றி சொல்றதான் நல்லா இருக்கும். இந்த கோயிலோட சிறப்பியல்புகள் நீங்க என்னென்னத்தை சொல்லுவீங்க?
கோயில் கருங்கல்லால் கட்டுப்பட்டு இருக்குது.
முற்று முழுதாக கருங்கல் தானே?
கருங்கல்ல அதாவது அம்மன் கோயில் மட்டும் சீமெந்த இந்த கல் கல்லால் கட்டி இதாண்டி போட்டுருக்குறாங்க.
ஓகே. அம்மன் கோயில் அங்கால அந்த ப இதுக்கு.
அங்கே இந்த இருக்கு அம்மன் கோயில்.
ஓகே. கொடித்தம்பமும் கருங்கல்ல.
கொடிக்கம் கொடிக்கம்பம் க கருங்கல்லாலாம் கட்டியிருக்கு.
மற்ற இந்த கோயிலில் திருவிழா இந்த வருஷத்துல எந்த மாசம் நடைபெறுறது?
சித்திரை மாதம் பதினாலாம் தேதி தான் நடக்கும். இந்த முறை எப்படி வருது, முந்தி வருதோ பிந்தி வருதோ தெரியல.
ஓகே. இந்த இப்ப கொஞ்ச நாளுக்கு முதல் நல்ல கடுமழை எல்லாம் புயல்லாம் அடிச்சது.
ஓ, சரியான வெள்ளமாக இருக்கு.
இந்த கோயிலை சுத்தியும் வெள்ளம் நின்றதா?
ஓ, வெள்ளம் நின்று
இந்த கோயிலோட சிவலிங்கத்தை பற்றி இந்த தான்தோன்றீஸ்வரர், அதாவது
தானா வளர்ந்த சிவன் தான் கொண்டு வந்து வச்சு தானா வளர்ந்தது, வளர்ந்துருக்கு
அதால இதை தான்தோன்றீஸ்வரர்ன்னு சொல்றாங்க.
சிவன் சொல்றதோ.
ஓகே, நன்றி.
ம்.
கோயிலுக்கு உள்ளே வந்தாச்சு. இதான் கோயிலில் வசந்த மண்டபம். இந்தியாவில் வந்தோம்னா இதான் அந்த அம்மா சொன்ன அந்த கருங்கல்லால் கட்டப்பட்ட கொடித்தம்பம். யாழ்ப்பாணத்திலேயே நான் இங்கே தான் வந்து இந்த கருங்கல்லால் கட்டப்பட்ட கொடித்தம்பத்தை பார்க்குறேன். வேறு ஏதாவது கோயில் எப்படி இருந்தால் சொல்லுங்கள். இதான் வந்து மூலஸ்தானம். இங்கே பார்த்தீங்கன்னா தான்றோன்றீஸ்வரர் இருக்கிறார். அதாவது இந்த சிவலிங்கம் வந்து தானாக தோன்றினது. மற்றது என்னென்னா இன்றைக்கு வரைக்கும் வளர்ந்து கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா சொன்ன அம்மன்ற கருவறை இருக்குது. இப்போ ரெண்டா கோயிலில் பின்பகுதிக்கு வருவோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமால் இருக்கிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா முருகன் வந்து இருக்கிறார். இந்த கோயிலோட சிறப்பியல்புகளில் ஒன்று வந்து இந்த கோயில் வந்து பெரும்பாலும் வந்து கருங்கல்லாலாம் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலோட சிற்ப வேலையில பாருங்க. இந்த சிற்ப வேலையெல்லாம் வந்து இந்தியாவிலிருந்து சிற்ப கலைஞர்கள் கொண்டு வரப்பட்டு அவர்கள் மூலமாகத்தான் வந்து இந்த கோயிலோட சிற்ப வேலைகள் வந்து செய்யப்பட்டது. இதில் ஒரு புகைப்படம் இருக்கு பாருங்க. இதுல வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த கோயில் வந்து எப்படி இருந்திருக்குன்றதான் இதுல காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. முதலாவது வந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை எப்படி இருந்தது,
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை எப்படி இருந்தது, கடைசியாக இப்போ இருக்கிற அமைப்புன்ற ஃபோட்டோ வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு ஒரு சிறிய கோயில் இருக்குது. இந்த கட்டிடக்கலையை பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. இது வந்து என்னென்னா கிட்டத்தட்ட வட இந்திய கட்டிடக்கலை அம்சத்தை தான் ஒத்தி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. சரியா இது வந்து என்ன எந்த கட்டிடக்கலை என்று தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்க.
புங்குடுதீவுன்ற எஞ்சிய பகுதிகளை பற்றின வீடியோ வந்து நான் இன்னொரு பாட்டாக வந்து வார நாட்களில் அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.